இன்றைக்கி நம்ம வந்து ஏழாவது விளக்கு பிரதோஷம் அதுமா எங்கே வைக்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை நந்திவாய் தீர்த்தத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கோம். அது தெரியுது பாருங்கள் மலை, அதுக்கு கீழே ஒரு நந்தியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா புனித நீர் வர்றதை நம்ம பார்த்துருப்போம். அந்த நந்திக்கு தான் வந்து இந்த விளக்கை வந்து இந்த எண்ணெயும் விளக்கும் அங்கே வைக்க போகிறோம். எதனாலன்னு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற ஐயா வந்து நம்ம போன வாட்டி திருவண்ணாமலை காணொலியில் காட்டியிருப்போம். அவர் வந்து நமக்கு ஒரு விளக்கு வைக்க மாட்டேங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாரு. என்ன நினச்சேன்னு தெரில, திடீர்னு லாஸ்ட்டு விளக்கு இங்கே கொண்டு வந்து வச்சுருவோம் இன்றைக்கி ஏழாவது விளக்கு அப்படின்ட்டு வந்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் போய் பார்ப்போம். ஐயா வந்து 9 மணிக்கு சந்திக்கிறேன்னு சொன்னோம், மணி 10:15 ஆச்சு. முழிச்சிருக்காரா இல்லையான்னு தெரில, போய் பார்ப்போம் வாங்க. வச்சிருவோம். இங்கேருந்து அங்கே தூக்கிட்டு போகிறது சிரமம், ஏன்னா 16 கிலோ வெயிட்டு. 47வது விளக்கு நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் அடிவாரத்தில் 300 அடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமையான கோவிலில் இன்றைக்கி வந்து ஏற்றிருக்கோம். கரெக்டாக 12 மணி பிரதோஷத்துக்கு வைக்க ஆரம்பிச்சு, கிட்டத்தட்ட நேற்று 2ஆம் தேதி வைக்க ஆரம்பிச்சு இப்போ 3 தேதி தொடங்கிடுச்சு. இன்றைக்கி வந்து கிரிவலம் இந்த நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்காங்க. இரவு, அதாவது இன்றைக்கி இரவு 3 இரவு வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றுறாங்க. மிகப்பெரிய கார்த்திகை தீபம், சரிங்களா? எல்லாரும் ஏங்கி நிற்கிறாங்க அந்த தீபத்தை பார்க்க.
இந்த தீபம் இங்கே தெரியும்.
இங்கேயே வச்ச எரியும். உங்களால் ஏற்றப்பட்டது தான் இந்த தீபம். 47வது விளக்கு உங்கள் மூலயமா இங்கே வச்சிருக்கிறோம். இனிமேலும் யாரும் விளக்கு வாங்கி தரணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம அன்பு தானே எல்லாம் செய்து அறக்கட்டளை மூலியம் கண்டிப்பாக வைக்கப்படும். இதுதான் அறக்கட்டளையுடைய ஸ்கேனரு. ஸோ உங்கள் விருப்பப்படி நீங்கள் பண்ணினா விளக்கு இல்லாத கோயிலுக்கு அந்த விளக்கு போய் சேரும். தொடர்ந்து பிரதோஷ நாட்களில் விளக்கு இல்லாத கோயில்களில் விளக்கு வைப்போங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.